வணக்கம், இது Crime Time. நான் பாலவேல் சக்கரவர்த்தி. பெங்களூருவில் பட்டப்பகலில் பேருந்து நிலையத்தில் வைத்து பெண்ணை அவரது இரண்டாவது கணவர் கொடூரமாக குத்தி கொலை செய்த சம்பவம் குலை நடுங்க வைத்துள்ளது. 12 வயது மகளின் கண்முன் கொலைபாதக செயலில் ஈடுபட்டது ஏன்? நடந்தது என்ன?
கர்நாடக மாநிலம் பெங்களூருவைச் சேர்ந்த ரேகா என்பவருக்கு திருமணமாகி இரு பெண் குழந்தைகள் உள்ளனர். கணவருடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக அவரை பிரிந்து தனது இரு குழந்தைகளுடன் தனியாக வசித்து வந்துள்ளார். அண்மையில் கார் ஓட்டுநரான லோகேஷ் என்பவருடன் ரேகாவுக்கு நட்பு ஏற்பட்டுள்ளது. பின்னர் இருவருக்கும் இடையே நெருக்கம் ஏற்பட்டதால் கடந்த 3 மாதங்களுக்கு முன்பு திருமணம் நடைபெற்றுள்ளது. திருமணத்திற்கு பின் ரேகா தனது இளைய மகளை பெற்றோரிடம் விட்டுள்ளார். 12 வயதான மூத்த மகளை மட்டும் தன்னுடன் அழைத்து வந்துள்ளார். இரண்டாவது திருமணமான சில நாட்களிலேயே லோகேஷ் அந்த குழந்தையையும் பெற்றோரிடம் ஒப்படைக்க கூறியுள்ளார். ஆனால் அந்த குழந்தை தன்னுடன் தான் இருக்கும் என்று ரேகா திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த இரண்டாவது கணவன் கடும் கோபத்தில் இருந்துள்ளார். அத்துடன் ரேகாவின் நடத்தையிலும் சந்தேகப்பட்டு அவருக்கு தலைவலியை ஏற்படுத்தியுள்ளார். இந்நிலையில் பெங்களூருவில் உள்ள பேருந்து நிலையத்தில் ரேகா தனது குழந்தையுடன் பேருந்திற்காக காத்திருந்தார். அப்போது அங்கு வந்த லோகேஷ் தன்னை நீ ஏமாற்றுகிறாய் என கூறி வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளார். பதிலுக்கு ரேகாவும் கடுமையாக திட்டியுள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த லோகேஷ் திடீரென தான் மறைத்து வைத்திருந்த கத்தியை எடுத்து மனைவியை கண்மூடித்தனமாக குத்தியுள்ளார். மக்கள் நடமாட்டம் நிறைந்த பகுதியில் தன் கண்முன்னே தாயை கொடூரமாக தாக்கியதைக் கண்டு 12 வயது சிறுமி அச்சத்தில் உறைந்து போனார். தொடர்ந்து ஆத்திரம் தீராத நபர் 11 முறை ரேகாவின் உடலில் பல்வேறு இடங்களில் குத்திவிட்டு தப்பி ஓடியுள்ளார். இரத்த வெள்ளத்தில் உயிருக்கு போராடியவரை அருகில் இருந்தவர்கள் மீட்டு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அங்கு சிகிச்சை பலனின்றி பரிதாபமாக உயிரிழந்தார். இது தொடர்பாக வழக்கு பதிவு செய்த போலீசார் லோகேஷை கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தந்தை தனியாகச் சென்ற நிலையில் தாயும் இரண்டாவது கணவரால் கொடூரமாக கொலை செய்யப்பட்டதால் இரு பெண் குழந்தைகளும் நிர்கதியாகியுள்ளனர்.